வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தேர்தல் சீசன் வந்து பீக்கில் போக ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணிகள்லாம் முடிஞ்சு தொகுதி பங்கீட்டிற்கான அடுத்த இழுபறிகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து பெரிய கட்சிகள் மத்தியில் வந்து ஆள விரும்புகிற ஆள்கிற கட்சி வந்து காங்கிரஸ், பாஜக ரெண்டுமே வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை துவக்கிட்டாங்க. திரு நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக பிரச்சாரத்தை துவக்கினார். திரு ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியில் பிரச்சாரத்தை துவக்கினார். அந்த பிரச்சாரத்தை துவக்கிறதுக்கு முன்னாடி ராகுல் அவர்கள் வந்து சென்னைக்கு வருகை தந்திருந்தார். அதில் வந்து சில விஷயங்கள் அவர் பேசினார். குறிப்பாக ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி மாணவர்கள் மத்தியில், மாணவிகள் மத்தியில் அவர் வந்து பேசினார். அந்த பேசினதுக்கான சில விஷயங்கள் வந்து ஒரு தெளிவுபடுத்தலாம்னு பார்த்தேன். ராகுல் காந்திக்கு கவுண்டர் கொடுக்கறது என்னுடைய நோக்கம் இல்லை, சில ஃபேக்ட்ஸை சரியாக வைக்கிறது தான் என்னுடைய முயற்சி. அது தப்பாக இருந்தால் நீங்கள் வழக்கம் போல் சொல்லுங்கள். அஃப்கோர்ஸ் என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பத்தை நானே ஏற்படுத்தி கொடுக்குறேங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து அதை சொல்கிறேன். முதல்ல வந்து திரு ராகுல் காந்தி வந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பேசினார். ரொம்ப டீக்காக செம்ம ஸ்மார்ட்டாக வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு டிஷர்ட்டு ஜீன் போட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார் ஆஃப்டர் லாங் டைம். அது வந்து அவரே வேறு பேசும்போது இடையிலே சொன்னார், இந்த மாதிரி in two thousand fourteen when we contested the election I was too young, ரொம்ப இளமையாக இருந்தேன், சின்ன பையனாக இருந்தேன், அப்புறம் இப்பயும் அப்படி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரத்குமார் அவர்கள் வந்து சொல்லுவார், நான் வந்து அறுபது வயது இளைஞன் அப்படிம்பார். அதை மாதிரி வந்து திரு ராகுல் காந்தி வந்து நாற்பதுகளை கடந்தாலும் கூட அவர் வந்து ரொம்ப இளமையாக இருக்கிறார், அந்த கிளாஸை வந்திருந்தார். ஸோ that apart. அப்போ வந்து நிறைய அதில் வந்து ஒரு கேள்வி ஒன்று உள்ளது, இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் வந்து அரசியல் பேசலாமா அப்படின்னு ஒரு விவாதம் தொடர்ந்து கொண்டே போயிட்டுருக்கு. சில நண்பர்கள் வந்து பாண்டே மட்டும் எப்படி கல்லூரிகளெல்லாம் பேசுகிறாரு அப்படின்லாம் கேட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேரடியாக அரசியல் மட்டும்தான் பேசினார், மத்திய அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணார். நேரடி அரசியல், மறைமுகமாக ஜாடை மாடியாலாம் இல்லை, பரிபூர்ணமான அரசியல் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நான் வந்து எந்த கல்லூரியிலுமே போய் அரசியல் பேசுகிறதில்ல, அது அது தனி, அது ஓரமாக வச்சுருவோம். ஸோ அவர் வந்து வந்தார், பேசினார். அப்போ வந்து சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டதில் தகவலில் வந்து அதில் உண்மைத்தன்மை எவ்வளோ இருக்குங்க மட்டும் சொல்ல சொல்லலான்னு பார்த்தேன். நிறைய பொண்ணுங்கள்லாம் நல்லா கேள்வி கேட்டாங்க, ரொம்ப ஜாலியாக ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக அவர் பதில் சொன்னார். இந்த மாதிரி என்னை சார்லாம் கூப்பிடாதீங்க, ராகுல்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னோடனே அந்த பொண்ணு வந்து காட்டின எக்ஸ்பிரஷன் வந்து நாக்கை வந்து ஃபுல்லாக தொங்க போட்டு ஐயோடு இந்த கூச்சத்தில் தாக்கணும், ரொம்ப வெள்ளந்தியாக ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ராகுல் ரொம்ப இதாக பேசினார். நாலஞ்சு தடவை வந்து எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளான கேள்வி கேளுங்க, எனக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி கேள்வி கேளுங்க, என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி கேள்வி கேளுங்க, நான் தான் விரும்புகிறேன் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப அழுத்தி அழுத்தி சொன்னார். ரெண்டு மூணு தடவை அதை கேட்டார். அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கேட்டுருச்சு. லக்ஷ்மி மேனன் அப்படின்னு ஒரு பொண்ணு நினைக்கிறேன். அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டது. என்ன அப்படின்னா, நீங்கள் நீரவ் மோடி பற்றி விஜய் மால்யா பற்றிலாம் பேசுகிறீங்களே, ஏன் ராபர்ட் வத்ரா பற்றி பேசுகிறது இல்லை அப்படின்னு. ராபர்ட் வத்ரா வந்து அவருடைய சகோதரியுடைய கணவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரியங்கா காந்தியோடைய கணவர். அவர் மேலே வந்து நில மோசடி வழக்கு வந்து ரியல் எஸ்டேட் உட்பட பல விஷயங்களில் வந்து ஒரு வழக்கு வந்து ஓடிட்டு இருக்கு, விசாரணை இருக்கார். ஒரு என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் பெயிலில் இருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வழக்கு ஓடிட்டு இருக்கு. திரு ராகுல் காந்தி வந்து உடனே சொல்ல ஆரம்பித்தவர் டக்குன்னு பதறினதை நம்ம வந்து கண்ணால் பார்த்தோம். இல்லை எந்த வத்ரா, என்ன கேஸு, என்ன எதை எதை சொல்ல வரீங்க எதை சொல்ல வரீங்க அப்படின்னு அவர் வந்து பதறினார். அப்புறம் வந்து அதுக்கான விளக்கம் சொன்னார். அப்புறம் ஒரு ஒரு அழகாக சொன்னார். அந்த மாதிரி ராபர்ட் வத்ரா மட்டும் இல்லை, யார் வந்து சந்தேகத்துக்கிடமாக இருந்தாலும் அவங்கள விசாரிக்கலாம், அது விசாரிக்கிறதுக்கான முழு உரிமை இருக்குது, அதை விசாரிக்கட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். அது வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லுவோம். ஸோ ரெண்டு மூணு விஷயம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன, நீரவ் மோடி வந்து முதல்ல வந்து அவர் சொல்லிட்டே வர்றார். அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில் பேசும்போது சொன்னார், இங்கேயும் பேசும்போது சொன்னார். நீரவ் மோடி வந்து ஒரு பெரிய வியாபாரி. அவர் வந்து அஃப்கோர்ஸ் குஜராத் பின்புலம் கொண்டவர். மோடி அப்படிங்கிறது வந்து அந்த அங்கே தான் ஆரிஜின் அங்கே அதிகமாக இருக்குங்கனால உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஓடி போயிட்டார் ஃபாரினுக்கு. அவருக்கு வந்து இவ்வளோ ஆயிரம் கோடி ரூபா கடன் கொடுத்தாங்க. அவருக்கு வந்து மோடி அரசு, நிர நரேந்திர மோடி அரசு வந்து ரொம்ப சாதகம் பண்ணுச்சுன்னு நிறைய விமர்சனம் பண்ணார். அதை கல்லூரியிலையும் பேசினார். என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த நீரவ் மோடியோடைய வங்கி ஊழல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துவங்கியதுன்னு பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் தான் அவருக்கு தொடர்பு அந்த பிரச்சனை. பஞ்சாப் நேஷனல் வங்கியுடைய அதிகாரிகள் பலர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, சிபிஐ விசாரணை பண்ணிட்டு இருக்கு. அந்த அதிகாரிகள் பலர் கொடுத்த வாக்குமூலம், அவங்க அவங்க அதிகாரிகள்லாம் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க எல்லாருமே. ஸோ அவ்வளோ பழைய கேஸ் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து முந்தானத்து காலில் ஆரம்பிச்சதில்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு மே மாதம் நரேந்திர மோடி அரசு உருவான பிறகு வந்த விஷயம் இல்லை. அந்த வங்கி அதிகாரிகள் பிஎன்பி பஞ்சாப் நேஷனல் பேங்க் வங்கி வங்கியாளர்கள் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் எந்த கவர்மெண்ட்டுடைய அரசு இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து ஸோ இது காங்கிரஸ் அரசு பிஜேபி அரசுன்னு சொல்கிறதுக்கு நான் வரல. இது வந்து வங்கியில் நடந்த ஊழல். அது வந்து வங்கி அதிகாரிகள் வந்து செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு காசு வாங்கிட்டு அவங்க செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். அவர் இவர் வந்து ஆசை காட்டியிருக்கிறாரு, அவங்க வந்து மோசம் போயிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அது வந்து வங்கி அதிகாரிகள் பார்க்கணுமே தவிர இவங்க எப்படி போர்ட்ரே பண்ண பார்க்குறாரு, எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறாரு திரு ராகுல் காந்தி அப்படின்னா, இது வந்து பிஜேபி அரசுல நடந்த ஊழல் அப்படின்னு. ஸோ அரசாங்கம் பீரியட் பார்த்தீங்கன்னா it started right from two thousand eight, ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவில் வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு திரு மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையில் தான் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து திரு ராகுல் காந்திலாம் பார்லமெண்ட் உறுப்பினர்லாம் இருந்திருக்கார், அவருக்கு தெரியும். அவர் ஜம்மு காஷ்மீர் உட்பட பல விஷயங்களை நே நேரடியாக நான் தொடர்பில் இருந்திருக்கேன்லாம் சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு அறியாத விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த பிரச்சனைகள் துவங்கியிருக்கு அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. அது பேங்க் டாக்குமெண்ட்ஸாகவே இருக்குது. ஸோ இது வந்து இந்த பீரியடில் துவங்கின விஷயம் இல்லைங்கிற ஒன்று பார்க்குறோம். ரெண்டாவது, விஜய் மல்லையா வந்து ஓடி போயிட்டாரு, ஸோ எல்லாரையும் தப்பிக்க விடுது இந்த அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. விஜய் மல்லையா வந்து ஓடி போனது வந்து இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு விதம் ஒன்று என்னென்னா, விஜய் மல்லையா தப்பிக்க விடப்பட்டார், அவர் வந்து ஓடிப்போக அனுமதிக்கப்பட்டார் அப்படின்னு. இரண்டாவது விஷயம் எப்படி பார்க்கலாம்னா, விஜய் மல்லையா அரசாங்கத்துடைய நெருக்கடிகள் நடவடிக்கையை தாங்காமல் தப்பி ஓடிவிட்டார். அவருக்கு வந்து இங்கே இங்கே வந்து ஏற்கனவே அரசாங்கத்தில் நிறைய நெருக்கடி இருந்துச்சு, அவரால் இங்கே ஹேண்டில் பண்ண முடியல, நம்ம எப்படியும் கைது பண்ணிடுவாங்கன்னு பயந்து தப்பி ஓடிட்டாருன்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு டைமென்ஷன் இருக்குது. அது எப்படிங்கிறது அவங்கவங்க அவங்கவுங்க பார்வையில் பார்த்துக்க வேண்டியதான். இன்னைக்கு வரைக்கும் திரு விஜய் மல்லையா அவர்களை வந்து கொண்டு வர்றதுக்கு, இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு லண்டனில் வந்து நீதிமன்றத்தில் இந்திய அரசு கடுமையாக போராடிட்டு இருக்குங்கிறதையும், நாங்கள் சிறை வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதையும், இவர் வந்து திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறதையும், பணம் கட்ட தயாராக இருக்கேன், நஷ்டஈடு கொடுக்க தயாராக இருக்கேன்னு திரும்ப திரும்ப திரு விஜய் மல்லையா வந்து நீதிமன்றங்கள் மூலமும் ஊடகங்கள் மூலமும் சொல்லிக்கிட்டே இருக்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தப்பிச்சு ஓடி போனவர் வந்து என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்க, நான் எப்படியாவது பணம் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கதறக்கூடிய இடத்துல தான் இப்போ இருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ வந்து அதுவும் வந்து அவங்கள வந்து தப்பி ஓட அனுமதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வியை நான் அந்த இடத்துல வைக்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட், திரு ராகுல் காந்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, தெற்குக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, இந்த மத்திய அரசில் வந்து தெற்குக்கு எந்த தென் மாநிலங்களுக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. நாங்கள் பாருங்கள், திரு சிதம்பரத்தை வந்து நாங்கள் மத்திய நிதியமைச்சராக வச்சிருந்தோம், எவ்வளோ பவர்ஃபுல் மேனாக இருந்தார்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னார். ஸோ அது அதில் உண்மை இருக்கா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி எழுது. பார்த்தீங்கன்னா மத்தியில் வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் பாஜகவுக்கு, திரு பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரியோட எம்பியாக இருக்கிறார். ஸோ அவர் ஒரே ஒரு எம்பி தான் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் ஒரே ஒரு ஆளுக்கு வந்து அவருக்கு வந்து இணையமைச்சர் பதவி கொடுத்தாங்க. முதல்ல தரைவழி போக்குவரத்து உட்பட கொடுத்தாங்க, இப்போ வந்து நிதித்துறை இணையமைச்சர் பதவியை கொடுத்துருக்காங்க. ரொம்ப பவர்ஃபுல் போஸ்ட் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அவருக்கு வந்து கூடுதல் பொறுப்புலாம் அவர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு முதல் நாள்லேருந்து மந்திரியாக இருக்கிறாரு. அது வந்து எப்பயுமே மாற்றப்படலை. அவருக்கு துறைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கே தவிர குறைக்கப்படலைங்கிற பார்க்குறோம். ஒன்று, தென் மாவட்ட தென் மாநிலங்களை சேர்ந்தவர். ரெண்டாவது, நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் இரண்டாவதாக பதவியேற்கக்கூடிய ஒரு பெண் இராணுவ மந்திரி. பாதுகாப்புத்துறைக்காக முதல்ல இந்திரா காந்தி வந்து அவங்க வந்து பிரதமராக இருக்கும்போது கூடுதலாக அந்த துறை வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து ஒரே முதல் முறையாக ஒரு பெண் மந்திரி தனிப்பட்ட முறையில் இருக்கிறது வந்து பாதுகாப்புத்துறைக்கு ஒரு பெண் வந்து மந்திரி ஆக்குறது வந்து இதுதான் முதல் முறை. அது வந்து தென் மாநிலத்தை சேர்ந்தவங்க, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ஆந்திராக்காரரை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, கர்நாடகாவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ இதை விட ஒரு சவு சரியான சவுத் ரெப்ரசன்டேஷன் வந்து தெற்குக்கான சரியான ஒரு பிரதிநிதித்துவம் வந்து வேறு ஏதாவது இருக்குமான்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, முதல் டைம் எம்பி அவங்க. ஸோ அவங்கள வந்து ஃபஸ்ட் டைம் எம்பியாக இருக்கிறவங்கள இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுக்குறதுங்கிறது தெற்குக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, அதே மாதிரி கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சதானந்த கவுடா இருக்கிறாரு, ஹெக்டே இருக்கிறாரு, ஆனந்தகுமார் இருக்காரு, அனந்தகுமார் ஹெக்டே இருக்கிறாரு, மூணு பேர் அந்த பக்கம் இருக்கிறாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக உருவாக்கப்பட்டு அல்ஃபோன்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கேரளாவுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் வேணுங்கிறதுக்கு அவர் வாலண்டியராக எம்பி ஆக்கி அவருக்கு மந்திரி பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி வெங்கையா நாயுடு அவர்கள் வந்து தென் மாநிலங்களை சேர்ந்தவர், ஆந்திராவை சேர்ந்தவர், தமிழ்நாட்டில் நல்ல தொடர்பு கொண்டவர். அவர் வந்து இந்த நாட்டுடைய துணை குடியரசுத் தலைவராகவே ஆக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ இதுக்கு மேலே வந்து சவுத்துக்கு என்ன ஒரு பிரதிநிதித்துவம் வேணும் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். இது மாதிரி இன்னும் நிறையா நம்ம சொல்லிட்டே போகலாம். நிறைய அதிகாரிகள் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பிளாக்மெயில் செஞ்சு மத்திய அரசு வந்து பல காரியத்தை சாதிக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து ராகுல் காந்தி சொன்னார். பிளாக்மெயில் பண்ணி அப்படிங்கிறது வந்து சரியான டேர்ம் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்போ யாரை பிளாக்மெயில் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். யார் தவறு செய்திருக்கிறார்களோ அவ்வளோ தான் பிளாக்மெயில் பண்ண முடியும். யாராவது ஒரு ரோட்டில் போகக்கூடிய ஒரு சாமானியனை பார்த்துட்டு உன்னை நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்ன பண்ணுவேன்னு சொன்னால் யாராவது பயப்படுவாங்களா? அவர் வந்து அந்த தப்பு பண்ணியிருந்தாருன்னா, ஆஹா நம்ம தப்பு வெளியே தெரிஞ்சிருமோ, நம்ம தப்பு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களோ, நமக்கு வந்து ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குமோ, ஏதாவது மொபைல் ஃபுட்டேஜ் இருக்குமோ, நம்ம ஏதாவது மாட்டிக்கிட்டோமோ, இல்லாட்டி டாக்குமெண்ட் எவிடன்ஸ் ஏதாவது கிடைச்சிருச்சோன்னு கவலைப்படுவாங்க. ஸோ யார் ஒருவர் தவறு செய்திருக்கிறாரோ அவர் வந்து பயப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, அவரைத்தான் பிளாக்மெயில் செய்ய முடியும். மாறாக எந்த தவறும் செய்யாதவர்களை யாரும் பிளாக்மெயில் செய்ய முடியாது. அப்போ திரு ராகுல் காந்தி வந்து எல்லாரையும் பிளாக்மெயில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் தவறு செய்திருந்தால் தானே அவங்க கவலைப்படணும். தவறு செய்யலைன்னு அவங்க ஏன் யோசிக்கணும்? தவறு செய்தவர்கள் நீதிமன்ற படியேறணும், தவறு செய்யாதவர்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லையா? அப்போ வந்து பிளாக்மெயிலுங்கிற வார்த்தைக்கான அர்த்தமே இல்லாமல் போயிருது. ஸோ பிளாக்மெயிலுங்கிறது உண்மையாக இருக்குமானால் அவங்க தவறு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற சென்ஸும் சேர்ந்தே வந்துருது. என்னை நீ பிளாக்மெயில் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் தப்பு செய்யலைன்னு எப்படி பிளாக்மெயில் பண்ண முடியும்? நம்ம வந்து அந்த பொள்ளாச்சியில் வந்து பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதில் நம்ம வந்து பார்க்குறோம். என்ன, அவங்க அந்த புகைப்படங்களை எடுத்துட்டு அந்த புகைப்படங்களை நாங்கள் வெளியிட்டுருவோம்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு தப்பு நடந்துருச்சு, அதுக்கு வந்து அவங்க உடனே இறந்துட்டாங்க. அந்த தப்பு அவங்க வந்து அறியாமல் செஞ்ச தவிர, அவங்க வந்து ஒரு ஆர்வ கோளாறுல செஞ்ச தவிர இவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு தவறு நடந்திருக்கிறது, அதை இவர்கள் துஷ்பிரயோகம் செய்து இவர்கள் வந்து மிரட்டுறாங்க. அப்போ அந்த பிளாக்மெயில் அந்த பசங்க பண்ணியிருக்காங்க. அப்போ பிளாக்மெயில் வந்து ஒரு தப்பு எங்கேயா நடந்திருந்தால் மட்டும் தான் பிளாக்மெயில் பண்ண முடியும். தப்பு நடக்காதவங்களை எப்படி பிளாக்மெயில் பண்ண முடியும்? அப்போ திரு ராகுல் காந்தி அந்த ஸ்டேட்மெண்ட்டே நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாரு, பெண்களுக்கு வந்து இங்கே பிரதிநிதித்துவமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம வந்து அது வந்து திரு ராகுல் காந்தி வந்து இங்கே மூவாயிரம் பெண்களுக்கு மத்தியில் நான் பேசுகிறேன், இந்த மாதிரி நரேந்திர மோடியோட அரசில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு தெரியும், சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கிறாங்க, இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, இன்னும் நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அதை தாண்டி தமிழகம் வந்து பெண்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு பெரிய பிரதிநிதித்துவம் கொடுத்த ஒரு மாநிலமாக தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகிட்டாங்க. ஃபாத்திமா பீவி இங்கே கவர்னராக இருந்தாங்க. அவங்க வந்து கேரளத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தாங்க. அது மாதிரி நிறைய பெண்கள் வந்து இண்டிபெண்டாக ஜெயிச்சிருக்காங்க. அது காங்கிரஸோடைய தயவோ பிஜேபியோட தயவோ மட்டும் இல்லாமல் ரெண்டு கட்சியுமே இல்லாமல் வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியிலே இருந்த மம்தா பானர்ஜி வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸை உருவாக்கி அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக ஒரு முறைக்கு ரெண்டு தடவை தேர்தலை வெற்றி பெற்று அவங்க பெரிய கொண்டாடலையா. அப்புறம் மாயாவதி வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவாகலையா. அப்புறம் அவங்க கட்சியிலேயே வந்து ஷீலா தீட்சித் உருவாகலையா. ஸோ பெண்கள் வந்து இருக்கிறாங்க. நம்ம வந்து அது பத்தாதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா கட்சியிலுமே அந்த பத்தாவதுக்கு வந்து செய்கிறாங்க. இவர் வந்து ஒரு நல்ல விஷயம் ஒன்று செஞ்சிருக்கிறாரு. முப்பத்தி ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் நாங்கள் வந்து எங்களுடைய இடஒதுக்கீடு நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபாவில் எல்லாத்துக்குமே மக்களவையில் மாநிலங்கள் எல்லாத்துக்குமே கொடுப்போம் இருக்காரு. That's good thing. அது வந்து எவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிற பார்ப்போம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்னும் பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் வந்து இந்தியாவிலே முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதிகமான காவல் நிலையங்கள், அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் இந்தியாவிலே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வந்து உயர்கல்விக்கு போகிறது வந்து இந்தியாவிலே அதிகம் தமிழ்நாட்டில் தான். அதே மாதிரி வந்து ஏற்கனவே பலமுறை சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து மரணம் அண்டு சிசு மரணம் அண்டு இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையான ஒரு சத விகிதாச்சாரத்தில் இருக்கிறது வந்து உச்சகட்ட ஒரு விகிதாச்சாரத்தில் இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் தான். சிசு மரணம், கர்ப்பிணி மரணம்லாம் கிட்டத்தட்ட இல்லைங்கிற அளவுக்கு வந்து போயிருச்சு. அது மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி, அது வந்து மருத்துவமனைகளில் நிறுவனங்களில் நடக்கக்கூடிய பிரசவங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். அது மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு யூனிக் யூனிக் ஃபேக்டராக நம்ம பார்க்குறோம். அது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பெண்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்தா நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாடு இருந்திருக்கு. சரி, மோடி கவர்மெண்ட் நினைச்சிருக்காங்கன்னு பார்த்தா அதுலேயுமே நம்ம நிறைய உருப்படியான விஷயங்களை சொல்ல முடியும். மோடி கவர்மெண்ட் நினைச்சிருக்காங்கன்னு முத்ரா வங்கி வந்து நிறைய பேருக்கு லோன் கொடுக்குறாங்க. அது ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கு உண்டு. அதில் பெண்கள் நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்புறம் அந்த நேரடியாக பணம் கொடுக்குற திட்டம் வந்து பல பெண்களுக்கு வந்து எவ்வளோ உதவி இருக்குங்கிறது ஒவ்வொரு பெண்கள்ட்டையும் கேட்டால் தெரியும். அது வந்து ஆண்கள்கிட்ட பணம் போய் அந்த கடை அந்த பணம் வந்து டாஸ்மாக்கு போய் அது ஏற்கனவே கமிஷன் வந்து அரசியல்வாதிகள் அதிகாரிகள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு போய் மிச்சம் மீதி தான் வந்து பெண்களுக்கு ஒரு இப்போ வந்து நேரடியாக வங்கி கணக்கில் போடுறது மூலமாக அந்த பணம் வந்து நிறைய மிச்சமாகுது, பெண்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம கண்கூடா பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ வந்து மகிழா இ ஹாத் அப்படின்னு சொல்லி ஒரு சுய உதவிக்குழு வந்து இந்தியா முழுக்க வச்சிருக்கிறாங்க. அது வந்து இந்த மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு உருவாக்கப்பட்டது. பெண்களுக்கான இ ஹாத் அப்படின்னா ஒரு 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 இணையக்கை அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். அது வந்து மகளிர் சுய உதவிக்குழு கூடிய ஒரு வேற ஒரு அமைப்பு தான் இந்தியா முழுக்க அதை அமைச்சிருக்கிறாங்க. அது மாதிரி பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோங்கிறது பெண்களை வந்து காப்பாற்றுங்கள், மகள்களை காப்பாற்றுங்கள், மகள்களை படிக்க வையுங்கள் அப்படின்னு அது சொல்கிறது. இது வந்து குஜராத்தில் அது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக அது வந்து கொண்டு வந்தார். அப்புறம் வந்து அது இந்தியா ஃபுல்லாக அவர் வந்து சீஃப் பிரைம் மினிஸ்டர் ஆன அப்புறம் இந்தியா ஃபுல்லாக கொண்டு வந்துட்டு இருக்காரு. அது ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்கீம் வந்து பிஜேபி கவர்மெண்ட்டில் பெண்களுக்கு ஆதாரமாக செய்யப்பட்டு சொல்ல சொல்லணும். இன்னொன்று வந்து ஸ்வச் பாரத் மூலமாக இந்தியா முழுக்க ஒம்பது கோடி இலவச கழிப்பறைகள் கட்டப்பட்டிருக்கிறாங்க. ஒம்பது கோடி கழிப்பறைகள் இந்தியா முழுக்க. இந்த கழிப்பறைகள் இல்லாதனால பெண்கள் எவ்வளோ பாடுபட்டாங்கன்னு வட மாநிலத்தில் இருந்தவங்க, சேர்ந்தவங்க, பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம நம்ம ஊர்லேயுமே அது இருந்தாலுமே கூட பெரிய பிரச்சனையாக இருந்தது. பல இடங்களில் வந்து வட மாநிலங்களில் காலைக்கடன்கள் கழிக்க போகிற பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு தூக்கில் தொங்கவிடப்பட்ட பெருங்கொடூரமாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து பட்டியலினத்தை சேர்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் வந்து ரொம்ப பெரிய ஒரு அவதிக்குள்ளானாங்க. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளானாங்க. அப்போ அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் வந்து ஒம்பது கோடி கழிப்பறைகள்ங்கிறது எவ்வளோ பெரிய பெண் சுதந்திரத்துக்கான ஒரு ஒரு வாய்ப்புங்கிறது அப்படி பாருங்க. பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி மூணு கோடி இலவச கேஸ் இணைப்புகள். யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு ஊரில் வந்து ஒரு காலத்தில் கேஸ் இணைப்பு கிடைக்கிறங்கிறது வந்து எம்பி எம்எல்ஏக்களுடைய பரிந்துரை இருந்தால் தான் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி ஒரு பத்து வருஷம் முன்னாடி திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் வந்து மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் வந்து முதல் முறையாக இதை வந்து நல்லா ஃப்ரீ பண்ணி விட்டார். எல்லாருக்கும் சாதாரணமாக அது வந்து கிடைக்கும்படியான ஏற்பாடை முதல்ல அவர் தான் அது வந்து பண்ணார். எல்லா நண்பர்களுக்கும் வந்து கொடுத்தாரு. எல்லாருக்கும் வந்து அது அவருடைய பதவியை வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணாமல் உண்மை நல்ல உருப்படியான சத்பிரயோகம் நல்ல வழியாக பண்ணி அவர் வந்து நிறைய பேர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கோடி இலவச இணைப்பு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறுரூவா ஒரு கேஸ் கனெக்ஷனுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குது. அதை வந்து அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்குது. ஸோ ஆயிரத்தி அறநூறுவா மதிப்புள்ள மூணு கோடி இலவச கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கப்ப அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பதுக்கு நம்ம சொல்லுவோம், அந்த அடுப்பு ஊதி ஊதி அவங்களுக்கு வந்து கேன்சர்லேருந்து எல்லா விதமான மூச்சு திணறலேருந்து எல்லா விதமான நோய் வரக்கூடிய வாய்ப்புலேருந்து அவங்க விடுதலை பெற்றிருக்காங்க. மூணு கோடி பெண்கள் அப்படின்னா மூணு கோடி குடும்பம். அதை யோசிச்சு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திட்டமா இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து ஏதோ ஒரு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் திரு ராகுல் காந்திக்கு எதிராக சொல்கிறதுக்காகவும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது இல்லாமல் மேட்டர். இது வந்து நம்ம இப்போ திரு ராகுல் காந்தி பேசுனது பெண்கள் மத்தியில் பேசுனது ஒரு ஒரு ஃபேக்டாக அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இது யோசிச்சோம். ஒரு ஃபேக்ட்லேருந்து நிதர்சனத்துலேருந்து உண்மையிலேருந்து மருவி போய் நிற்கும்போது மாறி போய் நிற்கும்போது அதை வந்து சரியான உண்மை எது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. மற்றபடி இது வந்து ஃபேக்ட்லாம் யோசிக்காதீங்கப்பா, இதெல்லாம் தேர்தலுக்காக சொல்லப்பட்டது. தேர்தல் விஷயம் சொன்னதை தேர்தலை வந்து திரு அமித்ஷா அவர்கள் சொன்னது போல் இது ஜூம்லா, அது வந்து ஒரு சும்மா ஒரு ஜிம்மிக்ஸ் தான், ஒரு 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 ஜாலி தான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதில் நீங்கள் ஃபேக்ட்லாம் தேடாதீங்கன்னு சொன்னோம்னா நோ கமெண்ட்ஸ், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.